அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமய முன்னோடிகளில் வந்து நம்ம திருநாவுக்கரசர் மற்றும் மாணிக்கவாசகரை பற்றி பார்க்கணும். ஓகேங்களா? திருநாவுக்கரசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய புத்தகத்தில் பத்தாம் வகுப்பில் இருக்கார். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த திருநாவுக்கரசர் ரிலேட்டடாக என்னென்ன ஓல்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஆட் பண்ணிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக்கவாசகர் ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு கொஷின்ஸ் அதையே ஆட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிருக்கோம். நம்ம Telegram சேனலில் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் வந்து திருவாமூரில் வந்து பிறந்தவர். திருவாமூரில் பிறந்தவர் திருநாவுக்கரசர். பெற்றோர் புகழனார், மாதினியார். இவர் த தமக்கையார் யார் அப்படின்னா திலகவதியார். ஓகேங்களா? திருநாவுக்கரசருக்கு பெற்றோரிட்ட பெயர் என்ன அப்படின்னா மருண் நீக்கியார். ஓகேங்களா? இவருக்கு தர்மசேனர், அப்பர், வாகீசர் எனும் வேறு பெயர்களும் உண்டு. என்னென்ன பெயர் இருக்குது? தர்மசேனர், அப்பர், வாகீசர் எனும் வேறு பெயர்கள் உண்டு. இவருடைய நெறி என்ன நெறி அப்படின்னா தொண்டு நெறி. ஓகேங்களா? திருநாவுக்கரசருடைய நெறி வந்து தொண்டு நெறி. சைவ அடையார் சைவ சைவ அடியார்களை நாயன்மார்கள் என்றும் வழங்குவார்கள். இவர் இவர் அறுபத்தி மூவரில் ஒருவராக இருந்தவர். சைவ சமய குறவர் நால்வரில் ஒருவர்னாலும் இவர் யார்? திருநாவுக்கரசர் குறிப்பிடும். இவர் தம் பாடல்கள் தேவாரம் எனும் போற்றப்படுகிறது. ஸோ இவர் தாண்டகம் பாடுவதில் வல்லவர் ஆதலால் தாண்டக வேந்தர். ஸோ இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மருண் அதாவது பெற்றோரிட்ட பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருண் நீக்கியார். ஆனால் தர்மசேனர், அப்பர், வாகீசர், தாண்டகவேந்தர் அப்படின்றதெல்லாம் அவருடைய பாடல். இவருடைய காலம் என்ன அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டு. திருவாமூர் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா கடலூர் மாவட்டத்தை அடுத்துள்ள பண்ருட்டியை தாண்டி இருக்குது. ஓகேங்களா? திருவாமூர் அப்படின்றது. ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சைவ சமய குறவர்களின் எண்ணிக்கை லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின் நான்கு பேர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாகீசர், அப்பா, தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. திருநாவுக்கரசர். இது இந்த டைம் வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா இந்த திருநாவுக்கரசர் கீழ்கண்டவற்றுள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரை கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று மட்டும் மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் என்னது? திருவாமூர். பாருங்கள், திருவாதூர் கொடுத்துருக்காங்க, திங்களூர், திருவழுதூர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருவாமூர் அப்படின்றதான் என்னது மா இவருடைய சொந்த ஊர். திருநாவுக்கரசர் நல்கிய நன்னெறி என்னது அப்படின்னா தொண்டு நெறி அப்படின்றது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவர் ரிலேட்டடாக கேட்ட இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸு. இப்போங்க தேவாரம் தேவாரம் எனும் சொல்லை தே ப்ளஸ் வாரம் என பிரித்தால் தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல் வாரம் அப்படின்னா, அதே ஆரம்னு பிடிச்சா தெய்வத்திற்கு சூட்டப்பெற்ற பாமாலை அப்படின்னு சொல்லி பெயர். அடுத்து வந்து பாருங்கள், சைவ திருமுறைகள் பன்னிரெண்டுள் முதல் ஏழும் மூவர் திரு மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. திருநாவுக்கரசர் பாடி அருளிய பாடல்கள் வந்து நான்கு, ஐந்து, ஆறு.
ஓகேங்களா? நான்கு ஐந்து ஆறு இவர் பாடிய பாடல். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். சைவ திருமுறைகள் பன்னிரெண்டு நூல் திருநாவுக்கரசர் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை நான்கு ஐந்து ஆறாவது பாடல்கள் வந்து அவர் பாடியிருந்திருப்பார். அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் விடுதலை வேட்கை கா கனலை தம் வீறு கொண்டு பாக்களால் மக்களை தட்டி எழுப்பிய மகாகவி பாரதியார் அச்சமில்லை அச்சமில்லை எனும் பாடலுக்கு முன்னோடியாக இத்திருத்தண்ட திருத்தாண்டக பாடலே. ஸோ இந்த பாடல் யாருடைய பாடலை வச்சு அச்சமில்லை அச்சமில்லை எனும் பாடலை வந்து பாரதியார் பாட தூண்டுனது அப்படின்னா நம்ம திருநாவுக்கரசருடைய பாடல்களால் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்துங்க, இதில் வந்து நாமர்க்கு குடியெல்லாம் என்னும் பாடல் பாருங்கள். நாமர்க்கு குடியெல்லாம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது அப்படின்னா பாரதியார். ஸோ இந்த டைம் இப்படி கூட கேட்கலாம், பாரதியாரை அச்சமில்லை அச்சமில்லை தூண்டியது எந்த பாடல் அவரை பாட தூண்டியது அப்படின்னா நாமர்க்கு குடியெல்லாம் அப்படின்ற பாடல். ஓகேங்களா? அடுத்து வந்து மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் வந்து பழைய புத்தகத்தில் இருக்கு. ஓகேங்களா? சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவர் யார்? மாணிக்கவாசகர். இவர் திருவாதூரில், ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா திருவாமுதூர், இவர் திருவாதூர். ஓகேங்களா? இவ்வூர் மதுரைக்கு அருகில் உள்ளது. மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியனிடம் அரிமர்த்தன பாண்டியனிடம் என்னவா இருக்கார்? தலைமை அமைச்சராக பணியாற்றிருக்கார். பாண்டியனுக்கு குதிரை வாங்க சென்ற போது திருப்பெருந்துறை இறைவன் திருவருளால் ஆட்கொள்ளப்பெற்றவர். அவ்விறைவனை மெய்யுருக பாடி கசிந்து கண்ணீர் மல்கி மல்க அழுது தொழுதவர். அதனால மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாங்க? அழுது அடையடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருவாசகமும் திருக்கோவை, திருவாசகம் மற்றும் திருக்கோவை ரெண்டையும் அருளியவர் யார் அப்படின்னா மாணிக்கவாசகர். இவர் எழுப்பிய கோயில் தற்போது ஆவுடையார் கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மதுரை நியர்பை, அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? திருப்பெருந்துறையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து இந்த கோயில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய காலம் என்னது? ஒன்பதாம் நூற்றாண்டு. ஸோ மேலே வந்து அவருடைய காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு. அதுக்கு அடுத்து வர மாணிக்கவாசகருடைய காலம் என்னது? ஒன்பதாம் நூற்றாண்டு. உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்கவாசகரை மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையார் நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கிறவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜியு போப்பு யாரை பெருமைப்படுத்தி பாடியிருந்தவர்? மாணிக்கவாசகரை பெருமைப்படுத்தி பாடியிருந்திருப்பார். ஓகே, இவர் ரிலேட்டடான கொஸ்டின் பாருங்கள். மாணிக்கவாசகரை ஆட்கொள்ள பெற்ற இறைவன் கோ கோயில் கொண்டுள்ள திருப்பெருந்துறை எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம், புதுக்கோட்டை மாவட்டம். சைவ சமயக்குறவர் நால்வருள் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக வேலை செய்தவர் யார்? மாணிக்க வாசகர். எத்தனாம் நூற்றாண்டு? ஒன்பதாம் நூற்றாண்டு. திருநாவுக்கரசருடைய காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொறுத்துக்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. திருஞான சம்பந்தருடைய ஊர் என்ன அப்படின்னா சீர்காழி. ஓகேங்களா? திருநாவுக்கரசருடைய ஊர் அப்படின்னு பார்த்தோன்னா திருவாமூதூர், இப்போ தான் மேலே பார்த்தோம். சுந்தரருடைய ஊர் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருவெண்ணெய் நல்லூர். மாணிக்கவாசகருடைய திருவாதூர்.
ஸோ இந்த கொஷின் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த டைம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா மாணிக்கவாசகர் அருளியவை என்னது? திருவாசகமும் திருக்கோவையாரும். மாணிக்கவாசகர் கட்டிய கோயில் எங்கே இருக்குது? திருப்ப திருப்பெருந்துறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. மாணிக்கவாசகர் எந்த பாண்டியனிடம் பணிமா பணியாற்றினா அரிமர்த்தன பாண்டியனிடம். அப்போ அரிமர்த்தன பாண்டியனுடைய காலம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்பதாம் நூற்றாண்டு நமக்கு தெரியும். இல்லை அரிமர்த்தன பாண்டியனுடைய சமகாலத்தவர் யார் அப்படின்னு கேட்டாலும் அவங்க யார்? மாணிக்கவாசகர் தான். அடுத்து திருவாசகம். சைவ திருமுறைகள் பன்னிரெண்டுள் எட்டாம் திருமுறையில் திருவாசகமும் திருக்கோவையாரும் உள்ளது. அதாவது பன்னிரெண்டில் வந்து எட்டாம் திருமுறையாக இது ரெண்டுமே இருக்குது. ஸோ நாலு அஞ்சு ஆறு யாரோடது? நம்ம தலையோடது. யார்? மா திருநாவுக்கரசருடையது. அடுத்தது திருவாசகத்தில் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள், அறுநூற்று ஐம்பத்தி எட்டு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு திருவாசகத்தில். திருவாசகம் கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யும். ஸோ கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யும் தேவார பாடல் எது அப்படின்னா திருவாசகம். ஓகே, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் எனும் தொடர் வழக்கலாயிற்று. திருவாசகத்தின் சிறப்பை உணர்ந்த ஜியு போப் என்ன மொழியில் மொழிபெயர்த்தார்? ஜியு போப் அப்படின்னா ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தது தான். ஓகேங்களா? திருவாசகத்தில் உள்ள திரு திருச்சதகத்தின் முதற்பாடல் அங்கே பாடப்பதியார் திரு அப்படின்னா நூலின் சிறப்பை உணர்த்த வந்த அடைமொழி. சதகம் என்பது நூறு. இந்த சதகம் அப்படின்றது இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம் நடந்துச்சு நம்ம டிஎன்பிஎஸ்சியில். அதில் கூட இந்த சதகம் அப்படின்ற பா இதை கேட்டிருந்தாங்க. சதகம் என்பது அப்படின்னு சொல்லி கொடுத்து கீழே வந்து கொடுத்துருவாங்க. நூறு பாடல்களை கொண்டது, நூறு செயல், நூறு வரிகளை கொண்டது, அந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் நூறு பாடல்களை கொண்டது அப்படின்றத சரியான ஆன்சர். அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் பாருங்கள். சிறுவாச திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் தான். ஓகேங்களா? சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். நூறு பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். சதகம் என்பது டேஸ் பாடல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு. இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் எல்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இடையில வந்து கேட்காம இருந்தாங்க. இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.